காலம் என்பது நம்மில் பலருக்கு ஒரு புதிராகவே உள்ளது. நாம் எதையும் விரைந்து பெற விரும்புகிறோம். நமக்கு தேவையான பதில் உடனே கிடைக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம். ஆனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் எதிர்பார்க்கும் விடைகள், வாய்ப்புகள், ஆசைகள் எல்லாம் தாமதமாக வருகின்றன. அப்படி வரும் நேரங்களில் நமது நம்பிக்கையும் அமைதியும் சோதிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த அமைதியற்ற கணங்களில் நாம் மறக்கக்கூடாத உண்மை ஒன்று உண்டு. இயேசுவின் காலம் எப்போதும் சரியானது. இயேசுவின் காலத்தை எதிர்பார்க்கும் வாழ்க்கை என்பது சுமூகமானது அல்ல. அது ஒருவிதமான கற்பனை, நம்பிக்கை, பொறுமை ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் பயணமாகும். நாம் இலக்காக வைத்துள்ள உயர்வுகள், மனதிற்குள் வளர்த்துள்ள கனவுகள் எல்லாம் ஒரே நாளில் நம்மை அடையாது. சில சமயங்களில் நாம் ஜெபிக்கிறோம், கதவை தட்டுகிறோம், ஆனால் எதிரில் அமைதியே பதிலாக கிடைக்கிறது. அந்த அமைதி கடவுளின் மறுப்பு அல்ல. அது இன்னும் சிறப்பான ஒன்றை அவர் தயார் செய்யும் நேரமாகும். ஒருவரின் வாழ்க்கையில் இயேசுவின் நேரத்தை அனுபவித்துப் பார்த்த ஒரு சிறிய நிகழ்வை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையில் சரியான வேலை கிடைத்தால்தான் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும் என்று எண்ணி ஆண்டவரை தொடர்ந்து ஜெபித்தான். அவனது நண்பர்கள், சகோதரர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பித்தார்கள். அவனுக்கு மட்டும் வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. அந்த இளைஞன் பலமுறை இறைவனை நோக்கி கேட்டான், ஏன் எனக்கு மட்டும் தாமதம்? என்னை மறந்துவிட்டீர்களா? ஆனால் அந்த தாமதம் ஆனந்தமாக முடிந்தது. சில மாதங்கள் கழித்து அவனுக்கு கிடைத்த வேலை அவனது திறமைகளுக்கும் கனவுகளுக்கும் தேவைக்கும் எல்லாவற்றுக்கும் மிகப்பெரிய பதிலாக அமைந்தது. அந்த இளைஞன் பின்னர் உணர்ந்தான், ஆண்டவர் தாமதிக்கிறார் என்றால் அது மறுப்பு அல்ல, காலம் சரியானது என்றால் அவர் நிச்சயம் திறக்கிறார். நாம் அனைவரும் எதிர்நோக்கும் வாழ்க்கைச் சவால்களில் சில நேரங்களில் நமக்கு புரியாத நிலைகள் உருவாகும். நாம் நம்பிக்கையுடன் ஜெபிக்கிறோம், ஆனால் சில நேரங்களில் பதில்கள் தெரியவில்லை. தேவன் மௌனமாக இருப்பது போல் தோன்றுகிறது. அந்த நேரங்களில் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, ஆண்டவர் நம்மை எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நாம் எதிர்பார்க்கும் விடையை நம் நேரத்தில் அவர் தரவில்லை என்றாலும் அவருடைய நேரம் எப்போதும் சரியானது. நாம் காலத்தை நிலைநிறுத்த முடியாது. நாம் செய்யக்கூடியது ஒன்று, நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பது என்பது சும்மா உட்கார்ந்து களை இழக்குவது அல்ல. அது நம் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொண்டு ஆண்டவரை நம்பி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வாழ்வது. காத்திருப்பவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக பதிலளிக்கிறார்.
காத்திருப்போர் புதிய வலிமை பெறுவர். அவர்கள் கழுகை போல சுறுசுறுப்பாக பறப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் சோர்வடைய மாட்டார்கள், நடந்தாலும் சலிப்படைய மாட்டார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. நாம் எதிர்பார்க்கும் பதில்கள் கிடைக்காத நேரத்தில் ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறார், நம்மை தயார் செய்கிறார். நம்முடைய உள்ளத்தை, எண்ணங்களை, பிறரிடம் பார்க்கும் பார்வையையும் கடமை உணர்வையும் அவர் வடிவமைக்கிறார். இந்த காலம் நம் வாழ்க்கையின் மிக முக்கியமான பயிற்சி நேரமாகிறது. நாம் நாளை சந்திக்க தயாராகி எந்த ஒரு சோதனையையும் தைரியமாக எதிர்கொள்ளும் வலிமையை பெறுகிறோம். இயேசுவிடம் காத்திருக்கிறோம் என்றால் நமது வாழ்வில் அவர் திட்டமிட்டிருக்கும் சிறந்த ஆசீர்வாதங்களை, ஆச்சரியங்களை, நம்பிக்கையையும் காணும் வாய்ப்பு கிடைக்கும். நாம் விரும்புமெல்லாம் உடனே நமக்கு கிடைத்துவிட்டால் நாம் வளர முடியாது. ஆனால் ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்பும் பொறுமை, நம்பிக்கை, மன உறுதி ஆகியவை நம்மை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்கின்றன. இயேசுவின் வாழ்க்கையிலேயே அவர் தனது செயல்கள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் தன் பிதாவின் காலத்திற்கு கீழ்ப்படிந்து செய்தார். லாசரு இறந்துவிட்டதாக செய்தி வந்தபோது கூட அவர் உடனே செல்லவில்லை. அவர் தாமதித்தார். அந்த தாமதம் பெரிய அற்புதமாக மாறியது. ஆண்டவர் தாமதிக்கிறார் என்றால் அதற்குள் ஒரு பெரிய திட்டம் உள்ளது. நம் வாழ்க்கையிலும் இந்த உண்மையை புரிந்து கொள்வது அவசியம். நாம் விரும்பும் பதிலை பெற நாம் நினைப்பதை விட அதிக நேரம் எடுக்கலாம். ஆனால் அந்த நேரம் நம்மை உயர்த்தும், நம் உள்ளத்தை மாற்றும், நம்மை வலிமை செய்கின்ற நேரமாகும். ஆண்டவர் நமக்கு தரப்போகும் பதில் நம் எண்ணங்களை விட உயர்ந்தது, நம் கனவுகளை விட பெரியது. நாம் காத்திருக்கிறோம் என்றால் அந்த காலம் நம்மை சோர்வடைய செய்யக்கூடாது. அது நம்மை வலிமை செய்யும், நம் நம்பிக்கையை புதுப்பிக்கும், நம் உள்ளத்தில் அமைதியை வளர்க்கும் தருணமாகும். அந்த அமைதி உலகம் தரக்கூடிய அமைதி அல்ல. அது ஆண்டவரிடமிருந்து கிடைக்கும் வல்லமை, நம்பிக்கையுடன் கூடிய அமைதி. இன்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதேனும் பதிலை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்களா? உங்கள் ஜெபங்கள் எங்கே பதிலில்லை என்று நினைத்துக் கொள்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை மறந்துவிட்டார் என்று மனம் தளர்ந்து விட்டதா? இந்த கணத்தில் மனதில் கொள்ளுங்கள், அவர் உங்களை மறந்துவிட மாட்டார். அவர் உங்களுக்காக சிறந்த ஒன்றை தயார் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நேரம் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை, ஆச்சரியங்களை, ஆசீர்வாதங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த பயணத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதி செய்யுங்கள். உங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஆண்டவரிடம் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திருங்கள். அவர் காலம் வரும்போது நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். அந்த மாற்றம் உங்கள் வாழ்நாளெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டாடும் அளவில் இருக்கும். இயேசுவிற்கு காத்திருப்பது என்பது எளிதல்ல. ஆனால் அது மிகச் சிறந்த ஒன்றை உங்களுக்கு அளிக்கிறது. உங்கள் கனவுகள், உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் அவர் கையில் வைத்து நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திருங்கள். அந்த காலம் வந்தவுடன் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். ஆண்டவரின் நேரம் எப்போதும் சரியானது. அவர் தாமதிக்கிறார் என்றாலும் அவர் மறக்கவில்லை.
உங்கள் நேரம் வந்துவிடும். அந்த நேரம் உங்கள் வாழ்வின் புதிய தொடக்கமாகும். இன்றைய பயணத்தில் ஆண்டவரின் நேரத்தில் நம்பிக்கையுடன் காத்திருங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் கனவு, உங்கள் எதிர்காலம் அனைத்தும் அவர் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. அவர் உங்கள் வாழ்க்கையில் சிறந்ததை செய்ய தயாராக இருக்கிறார். உங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஆண்டவரின் நேரம் வந்தவுடன் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்ததாக உங்கள் வாழ்க்கை அமைந்துவிடும்.